வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் இருபது. பவளாம்பிகை ஆஸ்பத்திரியின் தலைவர் டாக்டர் சண்முகத்திற்கு திருமணம். அத்துடன் அவன் தங்கைக்கும் கல்யாணம் என்றால் கூட்டத்திற்கு கேட்கவா வேண்டும்? மணமக்களின் இரு பக்கத்திலும் உறவினர்கள், நண்பர்கள் என்று சமாளிக்க இயலாத மக்கள் வந்து நிரம்பிவிடுவார்கள் என்று ஆஸ்பத்திரி குழுவினர் முன்னதாகவே எதிர்பார்த்து செயல்பட்டு இருந்தனர். கோயில் முன் இருந்த திறந்த வெளியில் பெரிய கொட்டகை போட்டு அலங்காரம் செய்தனர். காலை முகூர்த்தம். இளவெயில் தொட்டும் தொடாமலும் மெல்லியதாக படர்ந்த வேலை. சில்லென்று தென்னந்தோப்பின் காற்று. கோயில் பிரகாரத்தில் பூத்து குலுங்கிய பூக்களை தழுவிவிட்டு மணப்பந்தலில் கமழ்ந்த சந்தனம் ரோஜா மலரின் கதம்ப மணத்துடன் கலந்து சுழன்றது. நாதசுரக்காரர் சண்முக பிரியராகத்தின் ஆலாபனையில் உச்சியை தொட்டு இறங்கி கொண்டு இருந்தார். பந்தலில் ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்த சதானந்தத்தின் உள்ளத்தில் உணர்ச்சிகள் அலைமோதி கொண்டிருந்தன. இதேபோல் ஒரு நாள் அலங்கார மணமேடையில் அவர் அமர்ந்து அக்னி சாட்சியாக, ஆன்றோர்கள் சாட்சியாக, புரோகிதர் மந்திரமோத, கெட்டி மேளம் முழங்க தாலி கட்டிய மனைவி பொன்மணிக்கும் அவருக்கும் பிறந்த தலைமகன் கார்த்திகேயன் மணப்பந்தலில் கம்பீரமாக அவன் அமர்ந்து இருந்த கோலத்தைக் கண்டு அவருக்கு நெஞ்சு பூரித்தது. ஆனால் அதை மற்றவர்களுடன் பெருமையாக பங்கிட்டு கொள்ளத்தான் துணிவு இருக்கவில்லை. பெற்றவன் தூரம் அமர்ந்திருக்கும் போது கெட்டி மேளம் அதிர மற்றவர்கள் மலர் தூவி வாழ்த்த அவருடைய மங் மகன் கார்த்தி மோகனாவின் கழுத்தில் மங்கள நாணை முடிப்பது கண்டு அவர் நெஞ்சு வேதனையில் விம்மியது. மிடர் விழுங்கி கொண்டார். கண்களில் கசிந்த நீரை சமாளித்தபடி மகனையும் மருமகளையும் ஆசை தீர வெகு நேரம் பார்த்தார். அருகில் நின்று வாழ்த்துக்களை வழங்கி பெருமையோடு தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய தந்தை குற்றவாளியாக கூனி குறுகி உட்கார்ந்திருக்கிறோமே என்ற மனசாட்சி உறுத்தியது. குற்ற உணர்வின் தவிப்பில் அவரது கடந்த காலம் நிழல் படமாக நினைவில் விரிந்து ஓடியது. அப்போது கார்த்திகைக்கு வயது ஐந்து. விரைவில் தானும் தாயாக போவதை தெரிவித்த தாரா அவர் தன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தி கொண்டு இருந்தாள். ஊருக்கே பெரிய மனிதர், தமது தவறுகளை பணத்தினால் மூடிவிட முடியும் என்ற எண்ணம் அவருக்கு. சுந்தரம் பிறந்தான். சாக்கு போக்குகள் கூறி காலத்தை ஓட்டி கொண்டு இருந்தார். ஆனால் தாராவின் தொடர்பை மட்டும் துண்டித்து கொள்ள துண்டித்து கொள்ள முடியாத சபலம் இன்றும் நாளை என்று காலம் கடத்திய போது சுந்தரத்தின் ஆறாவது வயதில் தாராவின் அண்ணன் ஒரு நாள் இரவு பங்களாவிற்குள் புகுந்து படுக்கையறையில் நுழைந்து கையில் இருந்து கத்தியை அவரது நெஞ்சுக்கு நேரே பிடித்து பயமுறுத்திய போது மனிதன் ஆடி போய்விட்டார். உயிர் மேல் அவருக்கு இத்தனை பிடிப்பு. எதிர்க்க முடியாத கோழை. நெற்றியில் வியர்வை பூக்க, மார்பு திகிலில் துடிக்க, நாவரண்டு கையெடுத்து அவனை கும்பிட்டார். முடிவில் ஒப்புக்கொண்டார்.
தாராவை மணக்க. அதற்கு பின்னர் அவர்கள் இருவரும் தீட்டிய திட்டத்திற்கு தலையாட்டினார். பொன்மணியின் நடத்தை மீது வீண் பழி வீண் பழி கட்டி சாட்சிகளை தயாரித்து ஊரார் முன் அவளை அவமதித்து விவாகரத்து வாங்கி கொண்டு கொஞ்ச காலத்தில் தாராவை மணந்து கொண்டு விட்டார். அதற்கு பின் அவர் வாழ்க்கையில் அமைதி என்பதே அற்றுவிட்டது. ஆனந்தம் அவிந்து போனது. மதிமயக்கத்தில் அவர் செய்த தவறுக்கு அவர் கொடுத்த விலை அப்பப்பா! மறுபடி கெட்டி மேளம் கொட்டகையை அதிர செய்தது. திடுக்கிட்டு தலை நிமிர்ந்து உட்கார்ந்தார். இப்போது டாக்டர் சண்முகம் வேணியின் கழுத்திலே தாலியை கட்டி கொண்டு இருந்தார். கையில் இருக்க பிடித்து கொண்டிருந்த மலரிதழ்களை மணமக்கள் மீது தூவி வாழ்த்திவிட்டு தமது இருக்கையில் வந்து உட்கார்ந்து கொண்டார். மெல்ல தலை நிமிர்ந்து நாணத்துடன் மெல்லியதாக அவரை கண்டு மோகனா புன்னகைத்ததை பார்த்து மகிழ்ந்து போய்விட்டார். அவர் அதே சமயம் கனல் எழ கார்த்தி விழித்ததை எண்ணி உடல் நடுநடுங்கி போனார். அப்போதுதான் கவனித்தார், அதுவரை அருகில் உட்கார்ந்திருந்த தாராவை காணவில்லை. தூரத்தில் ஒரு மரநிழலில் நிறுத்தியிருந்த காருக்குள் உட்கார்ந்து இருந்தாள் தாரா. கூட்டம் என்றாலே அவளுக்கு பிடிக்காத சங்கதி. அதுவும் அவள் விரும்பாத இந்த திருமணத்தில் பூர்ணமாக பூர்ணமாக கலந்து கொள்ள அவளுக்கு மனமே இருக்கவில்லை. ஒப்புக்காக சிறிது நேரம் தலையை காட்டிவிட்டு அவள் தன் வண்டிக்குள் வந்து உட்கார்ந்தபடி சிந்தித்து கொண்டு இருந்தாள். அவள் போட்ட திட்டங்கள் யாவும் பொடி பொடியாக சிதறி போயின. அந்த இரு திருமணங்களையும் அவள் வெறுத்தாள். தனக்கு மருமகளாக வரவேண்டியவள் என்று பல ஆண்டுகளாக தீர்மானித்திருந்த வேணியை கொஞ்ச காலத்திற்கு முன் ஊருக்கு வந்த டாக்டர் தட்டி கொண்டு போய்விட்டானே என்ற ஆத்திரம் ஒரு பக்கம். தன்னந்தனியே கேட்பாரற்று கிடந்த பொன்மணிக்கு இந்த இந்த சம்பந்தத்தால் திடீரென்று அந்தஸ்து உயர்ந்து விட்டதே என்று வெறுப்பு ஒரு பக்கம். கார்த்திக்கு விரைவில் ஒரு மகன் பிறந்துவிட்டால் என்ற நினைவு அவள் உடலை அச்சத்தால் ஆட செய்தது. வஞ்சகம் பல புரிந்த அவள் சதானந்தத்தின் மனைவியாகி மனைவியாகிவிட்ட போதிலும் அவருக்கு இருந்த சொத்து அனைத்தையும் அவள் அடைய முடியாத ஒரு சிக்கல் இருக்கத்தான் இருந்தது. சதானந்தத்தின் தந்தை தன் மகனின் தவறான போக்கை முன்னதாகவே எதிர்பார்த்தவர் போல் ஒரு விசித்திரமான உயில் எழுதி வைத்துவிட்டு போயிருந்தார். சொத்தின் பெரும்பகுதி அவரது உழைப்பால் சேமிக்கப்பட்டது என்ற உரிமை அவருக்கு இருந்தது. குடும்பத்தில் முதலாவதாக பிறக்கப் போகும் கொள்ளு பேரனுக்கு தமது சொத்தில் முக்கால் பாகமும் தன் மகனுக்கு மீதமும் என்று எழுதியிருந்தார். கொள்ளு பேரனின் சொத்துக்களை அவனுக்கு உரிய வயது வரும் வரை காவலனாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பேரனுடையது என்றும் குறிப்பிட்டிருந்தார். அந்த பொறுப்பை ஏற்க பேரன் இருபத்தைந்து வயதை கடந்து இருக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனையும் இருந்தது. அவள் மகன் சுந்தரத்திற்கு இருபத்தி மூன்று வயதுதான் முடிந்து இருந்தது. அதற்குள் திருமணம் செய்துவிட்டால் ஒரு சமயம் ஆண் குழந்தைக்கு அவன் தகப்பனாகிவிட்டால் இருபத்தைந்தாவது வயதில் இருந்து அவன் மூலமாக அத்தனை சொத்தையும் தான் ஆள முடியும் என்பது அவளது திட்டம். சதானந்தத்திற்கு சமநிலையில் இருந்த யாரும் சுந்தரத்திற்கு பெண் கொடுக்க மாட்டார்கள் என்பதும் அவள் அறிந்ததே. அதனால் பல ஆண்டுகளாக வீராசாமியின் குடும்பத்தை அவள் தன் பக்கம் ஈர்த்து கொண்டு சிறு உதவிகளை செய்து தன் அடிமையாக்கி கொண்டு இருந்தாள். குத்து விளக்காய் ஒளி வீசிய வேணி மேல் அவளுக்கு வெகு காலமாக கண். வீராசாமிக்கு அப்போதைக்கு அப்போது கடன் கொடுத்து உதவி அவரை தன் பேச்சுக்கு கட்டுப்பட தயாரித்து இருந்தாள். பெரிய இடத்து சம்பந்தம் என்ற நிலையில் அவரது வருங்காலம் முடிவில் அவள் நெருக்கிய போது வேணியை அந்த மாத முகூர்த்தத்தில் சுந்த சுந்தரத்துக்கு கட்டி வைக்க அவர் ஒப்புக்கொண்டார். எல்லாம் ஒழுங்காகி கொண்டிருந்த சமயம் ஷேக் தாவூத் இடையே புகுந்து காரியத்தை கெடுத்து விட்டாரே. யார் இவர்? சொந்தமா பந்தமா? ஆத்திரத்துடன் பற்களை கடித்தபடி கொட்டகை பக்கம் பார்த்தாள். சண்முகத்திற்கு நெருங்கிய உறவினர் போல் ஷேக் தாவூத் பந்தலில் வளைய வந்தபடி விருந்தினரை உபசரிப்பதைக் கண்ட அவளுக்கு கோபம் பற்றி கொண்டு வந்தது. முதல் நாள் வாக்கு கொடுத்து விட்டு போன வீராசாமி அடுத்த நாள் ஓடி வந்து தலையை சொரிந்து கொண்டு அவள் முன் நின்ற போதே அவளுக்கு சந்தேகம் தட்டிவிட்டது. வேணிக்கு சுந்தரத்தை கட்டிக்க பிடிக்கவில்லை. அவள் என் சொந்த மகள் இல்லை, அதனால் அழுத்தி வற்புறுத்த முடியலை என்று தலையை சொரிந்தார் வீராசாமி. அப்படியா? வேணி மேலே படிக்க பிரியப்படுறாளா? விஷமமாக கேட்டாள் தாரா. இல்லைங்க, வேணியை டாக்டர் சண்முகத்துக்கு கேட்டிருக்காங்க. இரண்டு பேரும் பிரியப்படுறதா தெரிகிறது. அதனாலே உள்ளே மூண்ட எழுந்த சினத்தில் தாராவின் தாடை இறுகியது. மெத்த மகிழ்ச்சி. எங்கேயாவது அந்த தாயில்லாத குழந்தை நல்லா இருந்தால் சரி என்று சொல்லி வைத்தாள். சுந்தரத்திற்கு அவசரமாக வேறு ஒரு இடத்தில் பெண் எடுக்க வேண்டும் என்ற கவலை ஆத்திரத்தில் நெஞ்சு நெருப்பாக குதித்தது. சில நாட்களுக்கு பின்னர் ஒரு காலை வேளை சதானந்தம் தமது வயல்களை பார்வையிட்டுவிட்டு அப்போதுதான் வீடு திரும்பியிருந்தார். தாரா தன் மகனுடன் ஏதோ காரியமாக திருச்சி நகருக்கு சென்று இருந்தாள். குடிக்க குளிர் நீர் டம்ளரை கொண்டு வந்து முக்காலி மீது வைத்த சமையல்காரர் வண்ண காகிதத்தில் சுற்றிய ஒரு சிறு பெட்டியை பெட்டியையும் கடிதத்தையும் கூட அருகில் வைத்தார். சற்று முன் யாரோ கொண்டு வந்து உங்களிடம் கொடுக்க சொல்லிவிட்டு போனாங்க, திடுக்கிட்டு போனார் அவர். தமக்கு மருமகளாக வந்துள்ள மோகனாவுக்கு அவர் அன்பளி அன்பளிப்பாக அனுப்பியிருந்த மணப்பரிசை கொண்ட பெட்டி அது. பரபரப்புடன் கடிதத்தை பிரித்தார். மணிமணியான கையெழுத்து. மோகனா தன் மாமனாருக்கு எழுதியிருந்தது. அன்புள்ள மாமா அவர்களுக்கு வணக்கம் பல. தாங்கள் அனுப்பியிருந்த திருமண பரிசிற்கு என் மனமார்ந்த நன்றி.
தங்கச்சரட்டிலே தொங்கிய வைர பதக்கமும் அதற்கு பொருத்தமான வைர காதணிகளும் மிகவும் அழகாக இருந்தன. எனக்காக இவற்றை வாங்கி வர தாங்கள் சென்னைக்கு சென்று வந்ததாக அறிந்தேன். தாங்கள் என் மீது காட்டும் பரிவு என் நெஞ்சை நிகழ செய்துவிட்டது. ஆனாலும் நான் இவற்றை ஏற்க முடியாமைக்கு மிக்க வருந்தி திருப்பி அனுப்பியிருக்கிறேன். மன்னிக்கவும். மோகனா. பல முறை அந்த கடிதத்தை அவர் படித்தார். அவருக்கு புரிந்தது. கார்த்தியின் ஏற்பாடு இது. அவன் சொல்லித்தான் மோகனா அந்த கடிதத்தை எழுதி பரிசை திருப்பி அனுப்பியிருக்கிறாள் என்பது. என் தாயே உனக்கு சொந்தமில்லை என்று பிரிந்து போன பின் என் மனை மனைவி உமக்கு எப்படி மருமகள் ஆவாள்? எந்த முகத்தை கொண்டு சொந்தம் கொண்டாட வந்து விட்டீர்? எங்கிருந்தோ கார்த்தி இறைந்து கத்துவது போன்ற பிரமை. உணர்ச்சி கொந்தளிப்பில் அவருக்கு தலை சுற்றியது. நெஞ்சை என்னவோ செய்தது. குளிர்ந்த நீரை மடமடவென்று குடித்துவிட்டு இறக்கை மீது சாய்ந்து கொண்டார். கார்த்தி அவரை மன்னிப்பானா?